தருவோம். நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அப்புறமா காப்பி தருவாங்க.
சார் இங்கே சார், சார் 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 இந்த பக்கம் சார்.
கொஞ்சம் சேர்ந்து நீங்க
சார் சார்
சார் இங்கே கேமரா
சார் கொஞ்சம்.
இந்த பிரிச்சிருக்கிறோம். ஒன்று வந்து உள்கட்டமைப்பு, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு ஊட்டியில் நமக்கு ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படுது. ஸோ அந்த இன்டர்நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இங்கே பண்ணும் பொழுது சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லாமல் பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது வடகிழக்கு மாநிலங்களில் இன்றைக்கி செய்திருக்கிற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதே மாதிரி இமாச்சலில் இருக்கிற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இங்கே டூரிஸ்ட்டை கொண்டு வரணுங்கிற, அதாவது டூரிஸ்ட்டை வந்து சர்வதேச டூரிஸ்ட் வரணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அதை பற்றின டூரிஸ்ட்டு இந்த ஒரு டெஸ்டினேஷனே மறந்துருக்கிறாங்க. இதை வந்து ஒரு பெரிய நம்ம ஆட்கள் இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு போய், குறிப்பாக சின்ன நாடு ஸ்ரீலங்காவுக்கு போகிறாங்க, ஒரு குட்டி நாடு மாலத்தீவு, இதெல்லாம் நம்மகிட்டயே ஊட்டிலேயே இவ்வளோ பெரிய டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் இருக்குது. ஸோ அந்த அளவு டெஸ்டினேஷன் ஒரு சர்வதேச டெஸ்டினேஷன் ஆகணும்னா நம்மகிட்ட இன்டர்நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரணும். அது வந்து இங்கே இருக்கிற இந்த ஈகோ சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரும். அதே நேரத்தில் இந்த பகுதியை ஒரு பெரிய research and development cum training hub, சர்வதேச கம்பெனிகளினுடைய ரிசர்ச் ஹப். ஏன்னா அது மாதிரி ரிசர்ச்சு ஆர் பயோ ரிசர்ச் இதெல்லாம் வரும்பொழுது பெரிய உங்களுக்கு என்வரன்மெண்டல் இஷ்யூஸ் வராது. ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையும் கணக்கில் வச்சு, ஏன்னா நம்மளுடைய ஊட்டியினுடைய தன்மை மாறக்கூடாது, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நிறுவனங்கள் கொண்டு வரணும். அதே மாதிரி படப்பிடிப்பு தளம், இது ஒரு பெரிய உலகத்தரம் வாய்ந்த படப்பிடிப்பு cum post production work, VFX, animation, artificial intelligence, sound engineering, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் கொண்டு வருது. அதடுத்து HPF rewind பண்ணி அதில் ஒரு IT park கொண்டு வந்து இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு நாம் நடவடிப்போம். அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஜல்ஜீவன் திட்டத்தில் ஒவ்வொரு வீட்டுக்குமே குடிநீர் வசதியை நாம் கொண்டு போகிறதுக்கு முழு முயற்சி எடுப்போம். மேட்டுப்பாளையத்தில், ஏன்னா மவுத் ஆஃப் ஊட்டி, மேட்டுப்பாளையத்தில் போக்குவரத்து பெரிய ஒரு சவாலாக இருந்து கொண்டிருக்கு. அது வந்து ஒரு outer ring road போட்டு அந்த அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து அப்படியே அவினாசி, அதாவது சேலம் பைபாஸ், அந்த பைபாஸை 4 வழிச்சாலை, அதற்கான உறுதிமொழியும் நாம் உறுதிமொழியாக சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு இரட்டை ரயில் பாதை, அதை நாம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே போல் கூடலூர் வழியாக நிலம்பூர் நஞ்சன்கோடு ரயில் பாதை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அப்புறம் மருத்துவ ஆராய்ச்சி பொறுத்தளவுக்கு இங்கே வந்து ஒரு ஹெர்பல் பிளான்ட்ஸ் விவசாயிகள் அதிகமாக இருக்குது. நான் அது விவசாயத்துலேயும் வரும், நான் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் சொல்லியிருக்கேன். ஒரு மருத்துவ சம்மந்தமான ஹெர்பல் ஆகட்டும் அல்லது பயோ மெடிக்கல் ரிசர்ச் சென்டர்ஸ் அதுவும் நம்ம கொண்டு வருவதற்கு நடவடிக்கை. அப்புறம் ஊட்டியில் பொறுத்தளவு போக்குவரத்து நெரிசல், அதாவது பார்க்கிங், ஸோ மல்டி லெவல் பார்க்கிங்ஸ் வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரி இந்த பார்க்கிங்ஸ் கொண்டு வருவோம். அதே மாதிரி ஈரோடு சாம்ராஜ் நகர் ரயில்வே பாதையானது ரொம்ப நீண்ட ஆண்டுகளான இந்த பாதை வந்து கிடப்பில் இருக்கிறது, அதை நாம் துரிதப்படுத்துவோம். இதுக்கடுத்தது விவசாயத்திற்கு வந்தால் நம்ம எல்லாருடைய பிரதான தொழில் ஊட்டியில் தேயிலை. இந்த தேயிலைக்கு ஒரு நிரந்தர விலை வேண்டும் என்பது எல்லாருமே நம்ம அசோசியேஷன்லாம் சொன்னாங்க. ஒருத்தர் சொன்னார் 20 ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடாது, ஒருத்தர் இருந்தார் 20லேருந்து 25 ரூபா கம்பல்சரி வேணும்னு, இன்னொருத்தர் வந்து சொன்னாங்க மினிமம் 30லேருந்து 30. நான் ஏன்னா நான் அந்த இதுக்கு போக விரும்பலை. ஏன்னா 35 ரூபாய்க்கு மேலே கிடைச்சா ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருந்து 50 ரூபா கிடைச்சதுன்னா அதனால் நான் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண விரும்பலை. அதனால் அதில் தேயிலைக்கு உரிய விலை கிடைக்க ஒரு நிரந்தர தீர்வு கிடைப்பதற்கு முழு நடவடிக்கை நாம் எடுப்போம் என்பது. ஏன்னா நான் எப்பயுமே திங்க் பண்ணுவேன், பெருசாக திங்க் பண்ணுவேன். 50 ரூபா வந்தால் நம்ம வேண்டாம்னு சொல்ல போகிறோம், இல்லை 100 ரூபா வந்தால் வேண்டாம்னு சொல்லுவோம். அதனால் நான் அந்த கம்மி விலையில் நம்மளை ஃபிக்ஸ் பண்ண நான் விரும்பலை. அதனால் நம்ம ஒரு பெரிய விஷனா இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு உரிய விலைக்கான நடவடிக்கை நாம் எடுப்போம். பகுதியில் நான் சொன்னேன், இப்போ பேசும்பொழுது விவசாயத்தை ஊக்குவிக்கும் போது இந்த விவசாயத்தை பொறுத்தளவுக்கு இங்கே பூக்கள், காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே ஏற்றுமதி செய்வதற்கு, இங்கிருந்து ஏற்றுமதி செய்வதற்கு அதற்கான கோல்டு ஸ்டோரேஜஸ் வசதி, அதுக்கான வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்ணி அதை நம்ம இப்போ கேரட் இருக்குன்னா கேரட்டை நம்ம அப்படி வேல்யூ ஆட் பண்ணுறோம், அதை அப்படி வேல்யூ ஆட் பண்ணி வெளில கொண்டு போகிறோம். பூண்டு இருக்குன்னா பூண்டு வேல்யூ ஆட் பண்ணுறோம், அந்த மாதிரி. அதுக்கடுத்து மெயினாக நேற்றைக்கு வந்த சஜஷன், நேற்றைக்கு Think Tank Foundation, Nilgiris Think Tank Foundation அவங்களுடைய கலந்துரையாடலில் ஒரு ஹெர்பல் அண்டு மெடிசினல் பிளான்ட்ஸ் இதை ஊக்குவிக்கணும். இன்றைக்கு உலகமே ஆயுர்வேத் ஆல்டர்னேட் மெடிசனை நோக்கி போயிட்டுருக்கு. உலகம் முழுவதும் இன்றைக்கி நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுக்கின்ற அந்த முன் நடவடிக்கையால் ஆல்டர்னேட் மெடிசனுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. அதனால நாம் இன்றைக்கி மெடிசினல் பிளான்ட்ஸுக்கு, ஹெர்பல் பிளான்ட்ஸை ஊக்குவிக்கிறதுக்கு சிறந்த நடவடிக்கை எடுக்கும். அதே மாதிரி பவானி நதி நமக்கு ஒரு பெரிய நீர் ஆதாரம் இருக்கிற அந்த பவானி நதி, இந்த பவானி நதியை சுத்தப்படுத்தும். ஏற்கனவே நம்ம கங்கையே சுத்தப்படுத்தியிருக்கோம். அதே போல் சபர்மதி ஆற்றை சுத்தப்படுத்தியிருக்கோம். நம்ம கூவத்தை சுத்தப்படுத்துன்னு சொல்கிறாங்க திமுக. இன்றைக்கி வரலாம் அது வாய் பேச்சாக தான் இருக்குது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை செய்பவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி. நம்ம செஞ்சு காட்டியிருக்கோம். அதனால் பவானி ஆற்றில் கழிவு நீர் கலக்காமல் இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்டை அதை வந்து முறையாக ஜீரோ வேஸ்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்து அந்த ஏன்னா பவானி தான் நமக்கு அந்த நீலகிரி தொகுதி பொறுத்தளவு ஒரு ஜீவன், குடிநீருக்காகட்டும் விவசாயத்திற்கும். ஸோ பவானி நதியை நம்ம ஜல்ஜீவன் திட்டத்தில் சுத்தப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் பல குளங்கள் குட்டைகள் விடுபட்டு போயிருக்கிறதாக மக்கள் நிறையா அவங்க விவசாய சங்கங்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த விடுபட்ட குட்டைகளை அந்த நம்ம சேர்த்து வர்றதற்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, நிலக்கடலை அதே மாதிரி மேட்டுப்பாளையம் பகுதியில் செங்காம்பு கருவேப்பிலை ஏற்கனவே நம்மளுடைய ஊட்டி வர்க்கிக்கு நம்ம வந்து ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் என்று சொல்கிற புவி சார்பு குறியீடு வாங்கி கொடுத்துருக்கோம். அதே போல் அங்கே செங்காம்பு கறிவேப்பிலைக்கும் நிலக்கடலை பாக்குக்கும் புவிசார் குறியீடு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பெற்றுத்தருவதற்கு நடவடிக்கை எடுப்போம். அவிநாசி பகுதியில் ஒரு இன்டகிரேட்டட் ஜவுளி பார்க் அதை நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலைகள், குறிப்பாக ஜாம், ஊறுகாய், வேல்யூ ஆடட் பொருட்கள் பண்ணுறதற்கு மேட்டுப்பாளையத்திலும் சரி ஊட்டியிலும் சரி அதுக்கான நடவடிக்கைகளை நம்ம எடுப்போம் என்றதையும் சொல்லிக்கொண்டு, இளைஞர்கள் நலன் ரொம்ப முக்கியமானது. இந்த பகுதியில் நிறைய விளையாட்டு வீரர்கள் நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறதுக்கு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பிரதமருடைய கேலோ இந்தியா திட்டத்தில் ஒரு பெரிய நேஷ்னல் பயிற்சி மையம், அதனுடைய பிரான்ச் சண்டிகரில் இருக்குது. அதனுடைய ஒரு பஞ்சாபில் இருக்கிற மாதிரி நம்மளுடைய ஊட்டிலையும் என்ன இங்கே ஃபுட்பாலில் நிறைய பேர் ஆர்வமாக நம்ம இளைஞர்கள் இருக்கு. அந்த என்னுடைய இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் பயிற்சி மையம் கொண்டு வருவதற்கு முழு நடவடிக்கையும் நாம் எடுப்போம் என்பதையும் சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி கிராமப்புறங்களில் விளையாட்டு வீரர்களை கண்டுபிடித்து அவர்களை ஊக்குவிக்கிறது. அதே போல் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்களுக்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளுக்கு தயார்படுத்துறது, பேராமிலிட்ரி இந்த மாதிரி இதில் தயார்படுத்துவதற்கு அவர்களுக்கு பயிற்சி முகாம்கள் தனியாகவே ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக இலவசமாக நடத்தி கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி நான் IT park ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் 400 ஸ்டார்ட் அப் கம்பெனி தான் 2014 இந்தியாவில் இருந்தது. இன்றைக்கி 1,20,000 ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இந்தியா முழுவதும் இருக்குது. அதில் குறிப்பாக நம்மளுடைய கோயம்புத்தூர் பகுதியில் அதிகமாக, நம்ம பகுதியில் நீலகிரி, மேட்டுப்பாளையம், அவினாசி இந்த பகுதியில் அக்ரோ ஸ்டார்ட் அப் ஆறு கீழே ஜவுளி சம்மந்தமான ஸ்டார்ட் அப் அல்லது ஃபுட்டு சம்மந்தமான ஸ்டார்ட் அப் கம்பெனிகள்லாம் கொண்டு வந்து அதில் இளைஞர்களை நாம் அதிகமாக அதில் இன்வால்வ் பண்ணுவதற்கு முழு நடவடிக்கைகளும் எடுப்போம். மகளிர் நலனை பொறுத்தளவுக்கு லேடிஸ் காலேஜ் ஒரு பெரிய சவாலாக இருக்குது. லேடிஸ் காலேஜ் மேட்டுப்பாளையம், அதே மாதிரி பவானி சாகர், அவினாசி, கூடலூர், ஊட்டி, குன்னூர் இந்த ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு மகளிர் கல்லூரிகள் கொண்டு வருவதற்கு முழுமையான நடவடிக்கை. ஏன்னா இங்கே 52% பெண்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மகளிர் கல்லூரி, அதே மாதிரி சுய உதவி குழுக்களுக்கு நான் பல கிராமங்களில் போனதில் ஒரு விஷயம், எல்லா கிராமத்துலேயும் கூட இன்னும் முழுமையான சர்வே எடுத்தால் எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. நம்ம பார்த்தா தோராயமாக ஒரு கிராமத்தில் 20லேருந்து 30 வரலும் இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கிறார். Because of TASMAC போதைப் பொருட்கள். அண்ணா மஞ்சுமா ஒன்று உட்காருங்க, எப்படி சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த அவல நிலையை போக்கணும், அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும். அதற்காக இந்த இவர்களுக்காக ஒரு தனியாக இந்த மதுவினால் பாதிக்கப்பட்ட அவர்கள் கைவிடப்பட்ட அல்லது கணவனை இழந்த இளம் விதவைகள், இது மாதிரி விதவைகள் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அவர்களுக்காக ஒரு சுய உதவி குழுக்களை ஆரம்பித்து அவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு ட்ரைனிங் தொழில் தொடங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் என்றதையும் உங்களிடத்தில் சொல்லிட்டு, நம்முடைய பிரதமர் நேற்றைக்கு சொல்லியிருக்கிறார், 1 ரூபாயில் நாம் சானிட்டரி பேட்ஸ் எல்லா பகுதியிலும் கொடுக்கப்படும் என்றது. அதை இந்த கிராமப்புறங்களில் இருக்கிற நம்முடைய தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கும் இந்த 1 ரூபாய் சானிட்டரி பேட்ஸ், அதே அந்த பேட்ஸினுடைய பர்னர்ஸ் ஒவ்வொரு ஊர்லேயும் அதை பேர்ன் பண்ணுறதுக்கான பர்னர்ஸோட அந்த வசதிகளும் எல்லா கிராமத்துலேயும் நம்ம அதை முழுமூச்சாக செய்து கொடுப்போம். அது எளியோர் நலனில் ரொம்ப முக்கியமான ஒரு இது, நீண்ட நாள் கோரிக்கை, மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, 70 வருஷமான கோரிக்கை. ரொம்ப 60 வருஷத்துக்கு மேலே எல்லாருமே அந்த இதுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். வடுக இன மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அவர்களை எஸ்டி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பது இதை நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலையும் நம்ம சொல்லி அதுக்கான வேலைகளை முன்னெடுத்திருக்கிறோம். அது வேலை கிட்டத்தட்ட ஒரு 80% வேலை முடிந்திருக்கிறது. அதை முடித்து கொடுப்போம் என்ற வாக்குறுதியும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு.
ஆவாஸ் யோஜனாவில், பிரதமருடைய ஆவாஸ் யோஜனாவில் எல்லாருக்கும் வீடு கட்டுவோம். பட்டா இல்லாதவர்களுக்கு இலவச பட்டாவோடு வீடு கட்டுவதற்கு நடவடிக்கை, தெருவோர வியாபாரிகளுக்கு பிரதமருடைய சுயநிதி, மத்திய அரசாங்கத்தினுடைய அனைத்து திட்டங்களையும் நாம் கொண்டு போவோம். அதே மாதிரி நீலகிரி தொகுதியில் மேலே ஒன்று கீழே ஒன்று இந்த நவோதயா ஸ்கூல்ஸ் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் தமிழ்நாடு அரசாங்கமும் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்கூல்ஸை வந்து மேலேயும் கொண்டு வருவோம், கீழேயும் கொண்டு வருவதற்கு முழுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சிறுமுகை மீனவர்கள், உள்நாட்டு மீனவர்கள், அவங்க வந்து அந்த டேமில் உள்நாட்டு மீனவர்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் மீன் பிடிப்பதற்கு. இந்த இது மீன் பிடிப்பதற்கு இந்த டெண்டரில் அவர்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு, ஏன்னா அவங்க தான் மீனவர்கள், ஸோ அவர்கள் சேர்ந்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுத்துட்டு சம்மந்தமில்லாத நபருக்கு டெண்டர் கொடுத்துட்டு அந்த மீனவர் போய் மீன் பிடிக்கிறதுன்றது எந்த விதத்திலும் லாஜிக் இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த மீனவர்களுடைய கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ், ஆர் மீனவர்களுடைய செல்ஃப் ஹெல்ப் குரூப், ஆர் மீனவர்களுடைய எஃபிஓஸ், அவர்களுக்கே அந்த மீன் பிடிக்கிற உரிமையை கொடுக்கும். மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் 24 மணி நேரமும் தீவிர சிகிச்சை பிரிவு, அது ஏன்னா நம்ம இங்கே ஊட்டிக்கு வந்து நமக்கு இப்போ வந்திருக்கிறது. அதே மாதிரி கூடலூர்லேயும் இந்த 24 மணி நேரம் இயங்குகிற அவிநாசிலையும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இன்னும் நடைமுறைப்படுத்தாமல் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நடைமுறைப்படுத்தணும். செக்ஷன் 17 பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு, வனவிலங்கு மனித மோதலுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, வேலைவாய்ப்பை பெருக்க நிரந்தர தீர்வு. 6 தொகுதிகளிலுமே நம்மளுடைய கேம்ப் ஆஃபீஸ், 6 தொகுதிகளிலுமே சட்டமன்ற தொகுதிகளிலுமே எம்பியினுடைய கேம்ப் ஆஃபீஸ் 6 இடத்துலையுமே எங்கும் 6 இடத்துல இருந்து மக்களுடைய, ஏன்னா ஒரு மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற ஊட்டிக்கு வர வேண்டாம், கூடலூரில் இருக்கிற ஊட்டிக்கு வர வேண்டாம், அவிநாசியில் இருக்கிற ஊட்டிக்கு வர வேண்டாம். அதனால் 6 பகுதியிலுமே கேம்ப் ஆஃபீஸ் இருக்கும். 6 இடத்துலையுமே எங்கள் கேம்ப் ஆஃபீஸ் இறங்கும். 6 இடத்துலையுமே எங்களுடைய ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. நானும் சுழற்சி முறையில் 6 இடத்துலையுமே சனி ஞாயிறு இங்கே இருக்கிற நாட்கள், மேட்டுப்பாளையத்தில் ஒரு நாள், அவிநாசியில் ஒரு நாள், ஊட்டியில் ஒரு நாள், குன்னூரில் ஒரு நாள், இந்த மாதிரி சுழற்சி முறையில் நம்மளுடைய மக்களை சந்திப்பதற்கு முழுமையான நடவடிக்கைகள் நாம் எடுப்போம் என்றதையும் சொல்லிக்கொண்டு, நீண்ட நாள் கோரிக்கை, கால சூழ்நிலை, நமக்கு ஹெலி ஆம்புலன்ஸ் வேணும் என்பது. ஸோ ஹெலிகாப்டர் வசதி, இந்த ஹெலி ஆம்புலன்ஸ் அட்லீஸ்ட் நம்மளுடைய இந்த ஹெலி ஆம்புலன்ஸை உடனடியாக கொண்டு வருவதற்கு நிறுவனங்கள்கிட்ட பேசி ஒரு ஹெலி ஆம்புலன்ஸை திட்டத்தை நாம் உருவாக்கி கொடுப்போம். அதே மாதிரி சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய இன்கிரெடிபிள் இந்தியா ஒரு கிளை அலுவலகத்தை நாம் இங்கே அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். மற்றது எல்லாமே உங்களுக்கு காப்பி சர்க்குலேட் பண்ணி நீங்கள் கேட்கணும் கேட்கலாம்.